Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து அரைக்கீரையில் வந்து புளிச்சங்கீரை மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரையை வந்து வாஷ் பண்ணி எனக்கே வந்து டயர்டாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கீரையில் வந்து மண் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நல்லா வந்து கீரையை வாஷ் பண்ணி வச்சுருங்க. முதல்ல வந்து குக்கரில் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த புளிச்சங்கீரை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம அலசி வச்ச கீரையை வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைக்கீரையில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாமலே பார்க்குறீங்க. சின்ன வெங்காயம் வந்து இருந்தாக்கா சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைனா வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து சாப் பண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ இந்த கிளைமேட்டில் வந்து காலையில் வந்து எழுந்துச்சி வந்து நம்ம சமைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல் வந்து உரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சேர்த்துக்கலாம். கீரையில் வந்து நீங்கள் பூண்டு வந்து போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ கீரையை வந்து நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கட்டு கீரை ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வதக்கி விட்ட பிறகு எவ்வளோ கொஞ்சமாகிடுச்சு பாருங்கள். சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு வந்து கீரை வந்து நிறையா கொடுத்து வந்து பழக்கப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நான்வெஜ் மட்டும் பழக்கப்படுத்தாமல் கீரையை வந்து அடிக்கடி வந்து செஞ்சு கொடுங்க. பொன்னாங்கண்ணி கீரையை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கிற குழந்தைங்களெல்லாம் வந்து பாருங்கள், சின்ன வயசுலேயே வந்து கண்ணாடி போட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டு, கீரை இந்த மாதிரி பப்பாளிலாம் வந்து அடிக்கடி வந்து குழந்தைங்களுக்கு நிறையா கொடுங்க. சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கீரை வந்து நம்ம சாப்பிட்டாக்கா ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்கின்க்கும் வந்து ரொம்ப நல்லது. கீரையை வந்து டேஸ்டியாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா கீரைங்கள்லேயும் வந்து அயன் இருக்கிறதுனால டொமேட்டோ வந்து சேர்த்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோவில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி எல்லா வகை சத்தும் வந்து கீரையிலேயே வந்து கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். புளியை வந்து நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். குழந்தைங்க மட்டும் சாப்பிடக்குள்ள கொஞ்சமாக வந்து நெய் விட்டுட்டு வந்து நீங்கள் இந்த கீரையை வந்து நல்லா ரைஸில் பிசைஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. புளியிலே வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி போட்டு நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த புளிச்சங்கீரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். புளி தண்ணியில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி கரண்டியால் அந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கீரையை வந்து மொதல் நாளே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் இந்த மாதிரி கீரை வந்து செஞ்சு நல்லா ரைஸில் பிசைஞ்சு கொடுத்து அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கீரையை வந்து கடையிறது மண் சட்டியில் வந்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மண் சட்டி தான் வந்து எடுத்து பார்த்தேன், உடஞ்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து மண் சட்டி இருந்தால் நீங்கள் அதில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வந்து வேகிறதுக்காக தண்ணி வந்து அரை டம்ளர் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஈஸியாக வந்து ஃபைவ் மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் போட்டுக்குங்க.
கீரையை வந்து நம்ம இந்த மாதிரி சமைக்கிறத விட மண் பாத்திரத்தில் வச்சு விறகடுப்பில் சமைச்சாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரை வந்து மூடி விட்ட பிறகு ஒரு மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம்.
ஸோ நான் வந்து கண்ணை வந்து ஜென்ரலாக வந்து செக்கப் பண்ணுறதுக்காக டாக்டர்கிட்ட வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
குழந்தைங்கள அழைச்சிட்டு வந்து பேரண்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் வந்திருந்தாங்க. மொபைலில் வந்து அதிகமாக வந்து ரீல்ஸ் பார்க்குறதும், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கேம் விளையாடுறதுமா வந்து குழந்தைங்க வந்து நிறையா டைம் வந்து ஃபோன்லேயே வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடம் பிடிச்சாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து குழந்தைங்க கையில் வந்து ஃபோன் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து மேரினேட் பண்ணி வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கீரை வந்து செஞ்சு முடித்த பிறகு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து கீரை வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு வந்து கொஞ்சமாக பத்தல, அதனால் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
கீரையை வந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தாளித்து வந்து கீரையில் போட்டுடலாம். சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்குங்க. நல்லெண்ணெய் வந்து போட்ட பிறகு கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்த பிறகு இப்போ வந்து க வரமிளகாய் மூணு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தள்ளியே இருந்து வந்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா வந்து மேலெல்லாம் தெரிச்சிரும். குக்கரில் வந்து இது மாதிரி போடக்குள்ளே ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு சைட் டிஷ்ஷே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து கீரையில் நம்ம வந்து ரைஸை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே வந்து நம்ம சால்ட்டு வந்து போட்டிருக்கோம். டேஸ்ட்டு வந்து பார்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க.
கீரை வந்து சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து புளிச்சங்கீரை வந்து எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் வந்து உங்கள் ஃபீட்பேக்கை வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செஞ்சிடலாம். சிக்கன் வந்து கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ அதனால் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். மாதம் மாதம் வந்து ஒரே எண்ணெயை வந்து யூஸ் பண்ணாமல் எண்ணெயை வந்து மாற்றி மாற்றி வந்து யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து போன்லெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். சிக்கன் இப்போ எடுத்து போட்டுடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஃப்ரை பண்ணிட்டாக்கா வந்து வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன சமையல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம புளிச்சங்கீரை வந்து செஞ்சது வந்து நீங்கள் பார்த்தீங்க friends, chicken sixty five. So next வந்து சாம்பார், உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். முட்டைகோஸ் வந்து பொரியல் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வை வந்து காலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணேன். இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஃப்ரை பண்ணக்குள்ளே எண்ணெய் வந்து நல்லா தெறிக்குது பாருங்கள். ஸோ அதனால் வந்து மூடி விட்டுடலாம். நம்ம மேலேயும் வந்து எண்ணெய் வந்து தெரிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மூடி விட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபியூ மினிட்ஸ் கழித்து வந்து நல்லா இந்த மாதிரி பிரட்டி போட்டுக்கலாம். சிக்கனில் வந்து கிரேவி ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தெரிக்காது கூட. பாப்பாவுக்கு வந்து எப்போவுமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவா. ஸோ அதனால் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார், ஸோ முட்டைகோஸ் பொரியல் எல்லாமே வந்து டேபிளில் வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ நாங்கள் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.